அடுத்தபடியாக மணிவேல் ஐயா ஒரு சில வார்த்தைகளை கூற ஆசை வைப்புகிறார். அவரை பேச வருமாறு அழைக்கிறேன்.
வணக்கங்க. அதாவது நான் வந்து ராயனூரில் வந்து சாதகம் பார்த்துட்ருக்கிறேன். அதாவது கண்ணன் ஐயா, அதாவது மறைந்தவர், அவருடைய பாதம் தொட்டி நான் வணங்குறேன். அவருடைய என்னென்னா ஒரு 40 வருஷம் அனுபவம் உள்ள ஒரு தெளிவாக பார்த்தீங்கன்னா எங்கிட்ட சாதகம் பார்க்க வர அனைவருமே கேட்பாங்க, கண்ணன்கிட்ட நான் சாதகம் பார்த்துட்டு இருந்தேங்க. அது பூர்வ ஆரம்பத்துலேருந்து நான் கண்ணங்கிட்ட தான் பார்த்துட்டு இருந்தேன் அப்படி தான் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொல்லுவார், நான் கண்ணங்கிட்ட சாதகம் பார்க்க போனால் கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் போவேன். ஏன்னா டக்கு டக்குன்னு பேசுவார், எதுக்கும் வந்து ஒளிமறைவு இல்லாமல் பேசக்கூடியவர். ஆனால் அந்த மாதிரி வந்து தெளிவான பேசக்கூடியவர். அதே சோதிடம் கற்றுக்கிறவங்களும் சரி படிக்கிறவங்களும் சரி பயப்படுறாங்க. எப்படி அதாவது முழு நேர சோதிடர் நம்ம ஆக முடியுமா அப்படிங்கிற பயம் நிறைய பேர் இருக்குது. நான் நிறைய பேர்கிட்டையும் கேட்டுக்கிறேன், படிங்கய்யா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்றைக்கி மக்கள் தொகைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு 10 பேர் சோசியர் வேணும். ஏன்னா எங்கிட்ட பொருத்தம் பார்க்க வராங்க, வர்றப்பே பார்த்தோன்னே சொல்கிறாங்க, நான் 2 பக்கம் பொருத்தம் பார்த்து வந்தேங்கய்யா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு தான் நாங்கள் கேட்க வந்தோம். பாருங்களே எவ்வளோ அசால்ட்டாக கேட்குறாங்க. வேறு பக்கம் பொறுத்து 4 பக்கம் பார்த்துட்டு வந்து உங்கள்கிட்டையும் பார்க்குறேன், நீங்கள் உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து முழு நேர சோசியர் ஆகணும். என்னங்க முழு நேரமாக இதை வந்து என்ன சொல்லுங்க, நைட்டும் பகலும் லவ் பண்ணுங்க, காதலிங்க, இதவே நினைங்க. இறைவன் இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரக நவக்கோள்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். என்னங்க இந்த கலியுகத்தில் அதாவது நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இறைவன் அனுக்கிரகம் இருக்குது. எல்லா ஸ்டேட்டை விட நம்ம ஸ்டேட்டில் தான், நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இறைவனோட அனுக்கிரகம் ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் எல்லா சோதிடத்தை கற்று தெளிவாக கற்று, ஆனால் முழு நேர சோசியராக நீங்கள் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நைட்டு 5 மணி நேரம் 4 மணி நேரம் தூங்க, மீதி நேரம்லாம் இதே பாருங்கள், இதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு 11ஆம் இடம் எதா வருதுங்க? கும்பமாக வருதா? காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம் வந்து மகரமாக வருது. மகரம் யாருங்க? காலபுருஷத்துக்கு தத்துவத்துக்கு 10ஆம் இடம் மகரம், சனி வீடாக வருது. அதே 11ஆம் இடம் கும்பமாக வருது. அப்போ நம்ம சாதகம் சொல்லணும், நம்ம சோதிடர் எல்லாமே இதில் ஜெயிக்கணும். எப்படி ஜெயிக்கணும்? அப்போ முழு நேர சோசியராக இருந்து ஜெயிச்சு, அப்போ ஜெயிக்க ஜெயிக்க தானே உங்களுக்கு ஆர்வம் வரும். ஆர்வம் எப்படி வரும்? இன்னும் 4 சாதகம் சொல்லலாம், இன்னும் 4 பேருக்கு நல்லது சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இப்போ ஒரு 5 பேர் 5 சாதகம் நம்ம டெய்லி பார்க்குறோம் அப்படிங்கும்போது 10 15 பார்க்கும்போது இன்னும் சொல்லலாம் தெளிவாக சொல்லணும், வர்ற மக்களுக்கு வந்து வாடிக்கையாளருக்கு தெளிவாக சொல்லணுங்கிற எண்ணம் மனநிலை வரும். இது இப்போ என்னென்னா நம்ம கரூர்காரங்கனால தான் இவ்வளோ விளக்கம் நான் சொல்ல ஆசைப்பட்றேன். எப்படின்னா நம்ம காலபுருஷனுக்கு 11ஆம் இடங்கிறது எப்படின்னா வெங்கமேடு புளியாமர ஷாப்பில் ஒரு கருப்பனை இருக்கார். வெங்கமேடு புளியாமர ஷாப்லேருந்து 1 கிலோமீட்டர் கிழக்கு போங்க, மேற்கு பார்த்த கருப்பனை 30 அடி உயரத்தில் இருக்கார். அவர் யாருங்க? நம்ம காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் வராரா, சனி பகவானாரா? ஒன்றும் இல்லைங்கய்யா. ஒரு 3 எலுமிச்சம்பழம் புள்ளி இல்லாத பழம், 3 சுருட்டு, 3 சூடம், 3, அதாவது எல்லாம் 3 3 வாங்கிட்டு போங்க. அந்த வெங்கமேடு புளியாமர சாப்பிட்லேருந்து 1 கிலோமீட்டர் கிழக்கு போனீங்கன்னா மேற்கு பார்த்த கருப்பனை, அந்த கருப்பனுக்கு வந்து வெளியில் வேலுக்கிட்ட சுருட்டை வந்து நுனியில் வச்சு பற்ற வைக்கக்கூடாது, அதை விரித்து வச்சு சூட வைங்க, அது எரியும். எரியும் போது அந்த கருப்பனுக்கு புகை போகும். அப்போ போகும்போது தான் நீங்கள் எதுக்கு என்ன காரணத்துக்கு இங்கே வந்திருக்கிறீங்கன்னு அவருக்கு தெரியும். ஒன்று கோட்டர் வாங்கி வைக்கணும், இல்லைன்னா நெய்வேத்தியம் சம்மந்தப்பட்டதை பண்ணணும். நம்ம என்ன டக்குன்னு போகிறோம், 3 சுருட்டு வாங்குவோம், வெளியில் 2 சுருட்டு பற்ற வைப்போம். அதே நேரத்துக்கு மேற்கு பார்த்தா விநாயகர் இருப்பார், அவருக்கு ஒரு சூடம் பற்ற வைங்க. ரெண்டாவது உள்ள கருவறையில் 2 எலுமிச்சம்பழம், 3 எலுமிச்சம்பழம், ஒன்று வந்து வெளியில் குத்திடணும். வேலுக்கிட்ட உங்கள் குறையெல்லாம் சொல்லிவிட்டு வெளில குத்திட்டு 2 எலுமிச்சம்பழம் பூ கொடுத்து கருவறையில் அங்கே கார்த்தின்னு ஒருத்தர் மணி அடிப்பார். அப்போ அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா தீவார்த்தனை தெய்வத்துக்கு காட்டிட்டு உங்கள்கிட்ட கூட கொடுப்பார். தீவார்த்தனை எடுத்த முன்னாடி அந்த 2 எலுமிச்சம்பழம் பூ கொடுப்பார். மடியேந்து மடிப்பிச்சை வாங்கிக்கங்க, மடியேந்தி மடிப்பிச்சை வாங்க. நம்ம சோசியர் அல்லவா, நாமளும் நமக்கும் வந்து வருமானம் வரணும், வந்தால் தான் நம்ம செய்ய முடியும், 4 பேர்த்துக்கு நல்லது செய்ய முடியும். மடிப்பிச்சை வாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை வாங்கிட்டு பின்னாடி 30 அடி கருப்பன் இருக்கார், அவர்கிட்ட போய் நமஸ்காரமாக காலில் விழுந்து ஒரு சுருட்டு பற்ற வச்சு வழிபாடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பாக செய்ப்பீங்க. நான் இந்த மேடையில் சொல்கிறேன். அதாவது கண்ணன் தாய், அவர் வந்து தெய்வம் மறந்துட்டார், மறைஞ்சாலுமே நமக்கு தெய்வமாக தான் இருக்கார், தெய்வமாக வழிகாட்டியாக இருக்கார். அப்படின்னு வழிகாட்டியாக இருக்கிறத இந்த கரூர் மாவட்டத்தில் கரூரில் பிறந்து வளர்ந்து நல்லது கெட்டது எல்லாமே அனுபவிச்சவர்கள் அவர். அப்போ அவருக்கு தெய்வமாக இருப்பார். நம்ம ஞானத்தில் வந்து கண்டிப்பாக சொல்லுவார். அந்த கருப்பண்ணு தெரியும், அந்த கருப்பண்ணு அவருக்கு தெரியும். ஏன்னா அதனால் வந்து இந்த கருப்பண்ணை வழிபாடு வைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும், நல்ல வருமானம் வரும், நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படி சொல்கிறேன். ஆனால் மேச லக்கணத்துக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதம், அதே நேரத்துக்கு பரணி நட்சத்திரம் 4 பாதம், கிருத்திகை 1 பாதம். அப்போ மேச லக்கணத்துக்கு வந்து அப்போ கிருத்திகை 1 பாதம், அது நெருப்பு பாதம். 4 பாதத்தில் ஒன்று நெருப்பு, நிலம், காற்று, நீர். அப்போ இந்த தத்துவத்தைப்படியும் நீங்கள் காலபுருஷனுக்கு நீங்கள் பலன் எடுத்து சொல்லலாம். அதே பரணி நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது, அந்த 4 பாதத்துக்குமே நெருப்பு, நிலம், காற்று, நீர் இதையும் எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்னா அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதம் இருக்குது, அந்த 4 பாதத்துக்கு நீங்கள் கணக்கெடுத்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பாதம் நெருப்பு. அப்போ எங்கே மேச வீட்டில் விழுந்திருக்கா? மேச வீட்டில் அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதம். ஆனால் அதே நேரத்துக்கு மேச வீட்டு அதிபதி செவ்வா முருகன் அங்காரவன், அதாவது குன்றுள்ள பக்கமெல்லாம் குமரன் சொல்வார். அவருமே ஒரு ஆதிக்க பவர் உள்ளவர் தான். அதே நேரத்துக்கு செவ்வாயும் செவ்வாய் அதாவது வந்து அந்த அசுவினி நட்சத்திர அதிபதி கேது பகவானும் சரி செவ்வாயும் ஒரே ஆதிக்கத்தை தான் இருப்பாங்க, ஒரே பவராக தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பழனிக்கு போய் பாருங்கள், கேது பகவான் இயங்குவார். என்னங்க, கேது பகவான் இயங்குவார். அப்படி அந்த ஃபஸ்ட்டு பாதம் வந்து நெருப்பு பாதமாக வரும்போது கேது நாணகாரகன் தெய்வ அனுக்கிரகம் உள்ளது. முருகனை வழிபாடு வரீங்க. அந்த கேது நட்சத்திரம் ஃபஸ்ட்டு பாதத்தில் பிறந்தவங்க. ரெண்டாவது பாதம்னு சொல்லக்கூடாது நிலம். நிலம் சம்மந்தப்பட்டது எப்படின்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம்னா சுக்கிரன் விடாவதா? அப்போ ஸ்ரீரங்க ரங்கநாதர் அப்படிங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம மேடு தெருவில் அரங்கநாதன் படுத்திருக்காரு இல்லைங்க. அரங்கநாதன் பூமாதேவி ஸ்ரீதேவி இருப்பாங்க, மகாலட்சுமி தாயார், அவங்கள வழிபாடு வச்சுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாம் பாதத்தில் விழுந்தவங்க நல்லா கண்டிப்பாக செய்யலாம். நட்சத்திரம் இல்லைன்னா அதாவது உங்களுக்கு மேச லக்கணமோ மேச ராசியோ லக்கண புள்ளி விழுந்தாலும் போகலாம். போனால் கண்டிப்பாக எப்படி காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் இந்த சோசியருக்கெல்லாம் வருமானம் வரும். துட்டுக்காக தான் நான் இவ்வளோ சொல்கிறேன். துட்டு வந்து தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் ரிசுவமாக வருது. அப்போ அந்த மேட்டுத்தெருவில் நீங்கள் போனால் திருச்சி போக முடிஞ்சாலும் போயிட்டு வாங்க, அரங்கநாதன் மகாலட்சுமி வழிபடுவாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு அமைப்பு வரும். சரிங்க, ஸ்ரீரங்கரங்கனுக்கு போகிறோம், இப்போ மேட்டுத்தெருவுக்கு போகிறோம். அப்போ மகாலட்சுமிக்கு வந்து பூமாதேவி ஸ்ரீதேவி. அப்போ அதாவது எப்படின்னா வெள்ளை தாமரை சிவப்பு தாமரை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் வரும். மூணாம் இடம் வருது வந்து காற்று ராசியாக இருக்குது. காற்று ராசி அப்படின்னு சொன்னாலே எப்படி சொல்கிறது? அப்போ மிதுனமாக வருது. மிதுனத்துக்கு வந்து பெருமாள். அப்போ சயன பெருமாள், சயன கோலத்தில் இருக்கிற பெருமாளோட நம்ம பெருமாள் தாந்தோண்டி பெருமாள் இருக்கார் அல்லவா, அவருக்கு வழிபாடு வச்சுட்டு வாங்க. துளசி வாங்கி வழிபாடு நல்ல ஒரு மாற்றம் வரும். நீர் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து எப்படின்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப லாங்கில் இல்லை. நீர்னா சந்திரனோட வீடா ஊரணி காளி துக்கையமா பக்கத்திலே இருக்கிறாங்க. இவங்களுக்கு போய் 10 to 12 ராகாலத்தில் வழிபாடு வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும், நல்லது நடக்கும்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டு வருகிறேன்.
ஐயா மணிவேல் ஐயா சிறப்பாக எளிமையான பரிகாரங்களை மூலம் சொல்லி நம்முடைய வாழ்வில் வளமாக்க அறிவுரைகள் கூறினால் அவருக்கும் நன்றி கூறுகிறேன்.